ஃப்ரெண்ட்ஸ், பாலாஜி மார்க்கெட்டிங் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. அதில் சில சேஞ்சஸும் இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதை பற்றி முழு வீடியோவாகவே நான் புது வீடியோவாக போடுறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட பழைய வீடியோ தான் இருக்குது. ஸோ அதனால் நான் புது வீடியோவாகவே போடுறேன். பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து இந்த மாதிரி கோல்டு காயின் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஸ்டெப்பை நீங்கள் வந்து தாண்டி வர மாதிரி இருக்கும். அது என்னென்ன ஸ்டெப்பு அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டடு தான். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோல்டு காயின் வந்து வீட்டிலேயே இருந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்னென்ன ட்ரிக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி கோல்டு காயின் நீங்களும் என்ன மாதிரி வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகளை நான் வந்து சொல்லித்தரேன். பாருங்கள், இதில் பதினோரு காயின் இருக்குது. இது எப்படி நான் ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிறது சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி மார்க்கெட்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட வந்து முந்நூற்றி நானூறுரூபா வந்து பே பண்ணணும். முதல்ல இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுபாயாக இருந்தது. இப்போ வந்து ஆயிரத்தி அறநூறுபாயாக மாற்றிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாலாஜி மார்க்கெட்டிங்னா என்னன்னு சொல்கிறேன். பாலாஜி மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிற கடை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இல்லை இந்த மாதிரி கோல்டு காயின்ஸ் இந்த மாதிரி நம்ம நிறையா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேட்லாக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கேட்லாக்கில் நம்மளுக்கு இருக்கிற என்னென்ன பொருளோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அதில். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து என்கிட்ட எதுக்கு வந்து நானூறுரூபா பே பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஆயிரத்தி அறநூறுவா கூப்பனை வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஸோ பாலாஜி மார்க்கெட்டிங்கில் நிறைய விதத்தில் வந்து நம்ம வந்து வீட்டிலேருந்து வருமானம் ஏர்ன் பண்ணலாம். அதில் ஒன்று இதுதான், வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி கூப்பனும் வாங்கிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி ஒரு கூப்பன் என்கிட்ட இருக்குது. யாராவது வேணும்னா ஆயிரத்தி அறநூறுவா கட்டி அப்படியே வாங்கிக்கோங்க. இது வந்து நான் ரிவ்யூக்காக ஒரு கூப்பன் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து என்னன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முதல் ஸ்டெப்பு வந்து பாலாஜி மார்க்கெட்டிங்னு நீங்கள் சேரணும்னா என்கிட்ட நானூறுரூபா பே பண்ணணும். அந்த நானூறுரூபாய்க்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கூப்பன் அனுப்புவேன். அது வந்து இந்தியன் போஸ்ட்டில் வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட ஆயிரத்தி அறநூறுவா இருக்கிற கூப்பன் புக் பண்ணுறதுக்காக நானூறுரூவா பே பண்ணுறீங்க. அதுதான் ஸ்டெப் நம்பர் ஒன். நீங்கள் நானூறுரூவா கொடுக்குறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா உங்களோட அட்ரஸை இதில் எழுதி உங்களோட மொபைல் நம்பரையும் எழுதி உங்களுக்கு வந்து கூப்பன் அனுப்புறதுக்காக நான் இதை வந்து பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்புவேன். நீங்கள் என்கிட்ட நானூறுரூவா பே பண்ணுறீங்கன்னா உங்களை மாதிரி இன்னொரு மூணு பேர்த்துக்கிட்ட நான் நானூறுரூபா வாங்கியிருப்பேன். சரிங்களா? உங்களோட நானூறுரூபா ப்ளஸ் மூணு பேர்த்துக்கிட்ட வாங்கின நானூறுரூபா டோட்டலாக நாலு பேர் நானூறுரூபா எனக்கு கொடுத்ததுக்கப்புறம் இதில் ஒவ்வொருத்தரோட அட்ரஸையும் ஃபில் பண்ணி பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து இந்த மாதிரி ஒரு என்வலப் கவரும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த கவருக்குள்ளே நாலு பேரோட அட்ரஸை போட்டு அட்ரஸோட எழுதுன இந்த கூப்பனை போட்டு நான் வந்து பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்பிடுவேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எங்கிட்ட நானூறுரூவா கட்டுறீங்க, அது ஸ்டெப் ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் எங்கிட்ட நானூறுரூபா கட்டினதுக்கப்புறம் உங்களை மாதிரியே ஒரு மூணு பேரை நான் சேர்த்து வச்சுருப்பேன். அந்த மூணு பேரோட சேர்த்து நாலு பேராக இந்த அட்ரஸில் ஃபில் பண்ணி நான் வந்து இதை பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்பிடுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்கலாம், இதில் ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்துருக்காங்க, ரெண்டு பேர் சேரலைன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துருந்தா ரெண்டு அட்ரஸை உங்க அட்ரஸாவே நீங்க போட்டு அனுப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து ரெண்டு பேர் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரெண்டு பேருக்கு கீழே எனக்கு ஒரு ஆள் தான் கிடைச்சிருக்காங்கன்னா மூணு அட்ரஸை நீங்க வந்து போட்டு அனுப்பாதீங்க, அது உங்களுக்கு லாஸ் ஆகும். எப்படி லாஸ் ஆகுங்கிறத நான் கடைசியா சொல்றேன், இப்ப குழப்ப விரும்பல உங்களுக்கு. ஸ்டெப் நம்பர் ஒன் வந்து நீங்க எங்கிட்ட கூப்பன் வேணும்னா நானூறுபா கட்டணும், அதுதான் ஸ்டெப் ஒன்னு. அதுல உங்க அட்ரஸை இந்த நாலு பேர்த்தோட அட்ரஸ், உங்களை மாதிரி மூணு பேர் சேர்ந்ததை அட்ரஸை எழுதி பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்பிடுவேன். அது ஸ்டெப் டூ. இந்த மாதிரி என்வலப் கவரும் எங்கிட்ட இருக்கும். பாலாஜி மார்க்கெட்டிங்கோட டூ அட்ரஸ் போட்ட என்வலப் கவர் இருக்கும், அதுல வந்து நான் அனுப்பிடுவேன். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பாலாஜி மார்க்கெட்டிங்ல இருந்து இந்த நாலு பேர் அட்ரஸ்க்கும் தனித்தனியா இந்த மாதிரி ஆயிரத்தி அறுநூறுபா கூப்பன் வந்து அவங்க உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. ஆயிரத்தி அறுநூறுபா கூப்பன் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வரும். கேஷ் ஆன் டெலிவரி பே பண்ணுற மாதிரி நீங்கள் பே பண்ணி இந்த கூப்பனை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் ஸ்டெப் த்ரீ. நான் அனுப்பின கவர் வந்து பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு கிடைச்சதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி ஆயிரத்தி அறநூறுவா கூப்பனை உங்கள் அட்ரஸை எழுதி அவங்க உங்கள் வீட்டுக்கு இந்தியன் போஸ்ட் மூலியமாக அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் இந்தியன் போஸ்ட்டில் ஆயிரத்தி அறநூறுவா சர்வீஸ் சார்ஜ் ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா கிட்ட வரும். அதை கட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்காரங்கிட்ட இருந்து வாங்கிக்குவீங்க. இந்த கவருக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்புறது மூணாவது ஸ்டெப்பு, சரிங்களா? நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஆயிரத்தி அறநூறுவா கொடுத்து நீங்கள் வாங்குறது நாலாவது ஸ்டெப்பு. அந் இந்த கவருக்குள்ள இந்த மாதிரி ஒரு கூப்பன், அதுக்கப்புறம் இந்த என்வலப் கவர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் ஒன்று இருக்கும். இந்த புக் என்னன்னா இந்த புக்கில் வந்து என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறத வந்து இந்த புக்கில் வந்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற எல்லா பொருள்களையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. இதில் வந்து கோல்டு காயினும் இருக்கு, சரிங்களா? வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கும். அதுல உங்களுக்கு கோல்டு காயினும் இருக்கும். நான் ஆல்ரெடி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நிறைய வச்சிருக்கிறதுனால நான் கோல்டு காயினா தான் நான் வாங்கினேன்னா கோல்டு காயினா தான் வாங்குவேன். இங்க பாருங்க, இந்த கோல்டு காயின், சரிங்களா? முதல்ல வந்து ஆயிரத்தி நானூறுரூவா இருந்த கூப்பன் இப்போ ஏன் வந்து ஆயிரத்தி அறுநூறுபா ஆச்சு அப்படின்னா, முதல்ல கோல்டு காயினுக்கு நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு காயினுக்கு நாங்கள் சர்வீஸ் சார்ஜ் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவோம். இப்போ வந்து இந்த சர்வீஸ் சார்ஜ் கிடையாது, புது புக்கில் இந்த சர்வீஸ் சார்ஜ் கிடையாது. அதனால கூப்பனோட ரேட்டை ஒரு இரநூறுபா ஏற்றிருக்காங்க. அதுதான் ரீசன். இங்கே ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கு, நாங்களும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஒரு ரூபாய் கூட கொடுக்க வேணாம். நாலு பேரை சேர்த்து விடணும். உங்களை மாதிரி நீங்கள் எப்படி நானூறுரூவா கட்டி கூப்பனை வாங்குறீங்களோ அதே மாதிரி ஒரு நாலு பேரை நீங்கள் சேர்த்து விடணும். அதுக்காக தான் இந்த நாலு கூப்பன் உங்களுக்கு வந்து வரும். ப்ளஸ் வந்து நீங்கள் திருப்பி அட்ரஸ் அனுப்பி எழுதி அனுப்புறதுக்கு என்வலப் கவர் ஒன்று கொடுப்பாங்க. ப்ளஸ் இந்த புக்கு, இதில் இருக்கிற என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு புக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ நாலு ஸ்டெப்பு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட பே பண்ணுறீங்க, நான் உங்கள் அட்ரஸை எழுதி பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்புகிறேன். பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கூப்பன் வருது, அது தேர்ட் ஸ்டெப்பு. ஃபோர்த்து ஸ்டெப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து வர்ற கவரை கூப்பனை வந்து நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணுறீங்க, இது ஃபோர்த்து ஸ்டெப்பு. ஃபிஃப்த்து ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு என் கூப்பன்லையும் நீங்கள் இந்த மாதிரி நாலு பேரை, ஒரு ரீசன் புரிஞ்சுக்கோங்க, உங்களால் நாலு பேரை சேர்த்த முடியும்னா மட்டும் என்கிட்ட கூப்பன் வாங்கிக்கோங்க. அட்லீஸ்ட் ரெண்டு பேரை சேர்த்த முடியும்னா கூட வாங்கிக்கலாம், இல்லாட்டி வாங்க தேவையில்லை. நான் சொல்லியிருந்தேன் இந்த ரெண்டு பேர் தான் கிடைச்சிருக்காங்க, ரெண்டு பேர் கிடைக்கலன்னா உங்க அட்ரஸை போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான பதிலையும் நான் சொல்றேன். இந்த நாலு கூப்பன்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நாலு பேர்த்துக்கிட்டையும் உங்ககிட்ட சேர்ற நாலு பேர்த்துக்கிட்ட நீங்க எப்படி என்கிட்ட நானூறுரூவா பே பண்ணீங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட சேர்ற நானூறு பேர் நாலு பேர்த்துக்கிட்ட நானூறுரூபா வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கட்டின ஆயிரத்தி அறநூறுவா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து பொருள் வாங்கலாம்னு சொல்கிறதுக்கான ரீசன் என்னன்னா இதுதான். நீங்கள் கூட கேட்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் நீங்கள் கோல்டு காயின் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி அறநூறுவா கட்ட சொல்கிறீங்க. நாம ஆயிரத்தி அறநூறுவா கட்டுறீங்க, அதை நீங்கள் நாலு பேர்த்துக்கிட்ட நானூறுபாயை திருப்பி வாங்கும்போது நீங்கள் கட்டின காசு உங்களுக்கு திரும்ப வந்துருச்சு. அதுக்கு கிஃப்டாக உங்களுக்கு ஒரு கோல்டு காயினும் கிடைக்க போகுது. ஸோ அது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் தான். சரிங்களா? இப்போ இந்த நாலு பேர் நாலு கூப்பன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த நாலு கூப்பன்லையும் நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே யார் வந்து சேர்றாங்களோ அந்த நாலு பேர்த்தோட அட்ரஸ் எழுதுங்க. ஒருவேளை ரெண்டு பேர் தான் கிடைச்சிருக்காங்க, ரெண்டு பேர் கிடைக்கலன்னா தாராளமாக ரெண்டு அட்ரஸில் உங்கள் அட்ரஸை எழுதலாம். என்ன பிரச்சனைனா இந்த நாலு பேர் வீட்டுக்கும் தனித்தனியாக ஆயிரத்தி அறநூறுவா கூப்பன் போகும். ஸோ அப்போ உங்கள் அட்ரஸ் நீங்கள் ரெண்டு எழுதிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு இன்னும் ரெண்டு கூப்பன் வரும். ஆனால் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா கொடுத்து வாங்கணும். பட் ஒரு கிராம் கோல்டு காயின் இப்போ வந்து ஐயாயிரத்தி அறநூறுவா, சம்டைம்ஸ் ஆறாயிரத்துக்கு கூட போயிட்டு போயிட்டு ரேட்டு கம்மியாகுது, எச்சாகுது, அந்த மாதிரி ஆகுது. ஸோ அப்போ ரெண்டு பேர்த்துக்காக நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸை போட்டு அனுப்பி மூவாயிரத்தி இரநூறுவா ஒரு கிராம் கோல்டு காயினுக்கு செலவு பண்ணுறது தப்பு இல்லை. நீங்கள் கோல்டு காயின் வாங்கினதுக்கு அப்புறம் கூட நிறைய பேர் உங்ககிட்ட வந்து கூப்பன் கேட்பாங்க. அப்போ இந்த கூப்பனை அப்படியே நீங்கள் வந்து ஆயிரத்தி அறநூறுவா அவங்க கிட்ட வாங்கிட்டு இந்த கூப்பனை சேல் பண்ணிடலாம். ஸோ இது ப்ராஃபிட். அதுக்காக மூணு பேர் கிடைக்கல, ஒருத்தர் தான் கிடைச்சாங்கன்னு மூணு அட்ரஸை எழுதி முட்டாள்தனமாக வந்து யோசிக்காதீங்க, அது உங்களுக்கு வந்து லாஸ் தான் ஆகும். ஸோ இப்போ இந்த நாலு அட்ரஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூப்பனில் நீங்கள் அட்ரஸை எழுதி உங்ககிட்ட சேர்ந்தவங்க கிட்ட அட்ரஸை வாங்கி அதில் எழுதி இந்த கைட்னஸ் எல்லாம் நான் வந்து கொடுப்பேன். எப்படி எழுதணும் எப்படி அனுப்பணுங்கிற கைட்னஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். சரிங்களா? ஸோ இப்போ இந்த நாலு இதுலேயும் இதில் என்ன கோல்டன் கிரேடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்குன்னா, பாலாஜி மார்க்கெட்டிங்கில் நிறைய விதமான இந்த மாதிரி கூப்பன் இருக்குது. அதில் வந்து எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது இந்த கூப்பன் தான். இதுலேயே வந்து சில்வர் டைமண்ட் இருக்குது. அந்த சில்வர் டைமண்டால நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சதில்லை. அதனால் மட்டும்தான் இதை நான் வந்து கோல்டன் இதை வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு இதுலேயும் வந்து அட்ரஸை ஃபில் பண்ணி நீங்கள் என்ன, நான் எப்படி பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு என்வலப் கவரில் போட்டு அனுப்பணும்னோ அதே மாதிரி நீங்களும் அனுப்பணும். அது அஞ்சாவது ஸ்டெப்பு. சரிங்களா? அஞ்சு ஸ்டெப்பு முடிஞ்சுதா? அதே மாதிரி இது வந்து செயின் லிங்க் மாதிரி நீங்கள் இந்த நாலு அட்ரஸையும் எழுதி பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு அனுப்புனதும் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நாலு அட்ரஸ்க்கும் தனித்தனியாக இந்த மாதிரி ஆயிரத்தி நானூறுரூவா கூப்பனை வந்து அனுப்பிடுவாங்க. இது வந்து ஆறாவது ஸ்டெப்பு. சரிங்களா? ஆறாவது ஸ்டெப்பு. கடை ஆறாவது ஸ்டெப்பில் வந்து இந்த நாலு அட்ரஸ்க்கும் தனித்தனியாக கூப்பன் போனோன்னா நீங்கள் சேர்த்து விட்டவங்க வீட்டுக்கெல்லாம் தனித்தனியாக போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக இந்த கூப்பன் போகும். அவங்க ஆயிரத்தி அறநூறுவா கட்டி வாங்குவாங்க. வாங்கினதுக்கப்புறம் இந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த மாதிரி கூப்பன் இருக்கும் இல்லையா, அந்த கூப்பனில் மேலே வந்து பேர் போட்டு வரும். பேர் போட்டு இந்த இடத்துல டோக்கன் நம்பர் இருக்கும். யாரை சேர்த்துனீங்களோ, இப்போ கவிதானா கவிதா அந்த டோக்கன் நம்பர், மாலா இந்த டோக்கன் நம்பர், அந்த நாலு பேர்த்தோட டோக்கன் நம்பரையும் ப்ளஸ் அவங்க பேரையும் வந்து நீங்கள் பாலாஜி மார்க்கெட்டிங்க்கு கால் பண்ணி சொல்லணும். வீட்டுக்கு வரும்போது பாலாஜி மார்க்கெட்டிங்கோட கேட்லாக்ல உங்களுக்கு மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி நான் ரெஃபர் பண்ண நாலு பேர்த்தோட பேர், அவங்களோட டோக்கன் நம்பர் இது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது ஏழாவது ஸ்டெப்பு, சரிங்களா? உங்கள் உங்ககிட்ட வந்து வாங்குறவங்க கிட்ட வாங்குறவங்க வந்து திருப்பி வந்து அந்த கூப்பனை வந்து நாலு பேர் வாங்குறது ஆறாவது ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் பொருள் புக் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஸ்டெப்பு. ஏழாவது ஸ்டெப்பில் இந்த நாலு பேர்த்தோட பேர், டோக்கன் நம்பர் சொல்லி நீங்கள் வந்து பொருள் புக் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பொறுத்து ஒரு டூ டூ த்ரீ டேஸ் இல்லை ஒன் வீக்குக்குள்ளே, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு இந்த டேட்டில் பொருள் வந்து வீட்டுக்கு வந்துரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பொருள் வாங்கிக்கலாம். அவங்களோட வண்டியிலேயே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து பொருள் கொடுத்துட்டு போயிடுவாங்க, சரிங்களா? இதுதான் இதில் வந்து கட்டல், பீரோ, டிவி, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நிறைய வந்து இதில் இருக்குது. நான் வந்து கோல்டு காயின் மட்டும் ப்ராஃபிட்டுங்கிறங்காட்டி தான் இப்போ எனக்கு ஒரு அவசர தேவைங்கிறங்காட்டி இந்த கோல்டு காயின் எல்லாம் நான் சேல் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து செமி ஆட்டோமேட்டிக் தான், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கிடையாது. ஃப்ரிட்ஜும் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கிரேடுக்கு தான் வரும். ஸோ இதில் வந்து கோல்டன் கிரேடில் வராது. ஸோ இந்த இதில் நிறைய பொருள்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் இருக்குது. அதில் எது உங்களுக்கு வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எட்டாவது ஸ்டெப்பாக அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து அந்த பொருளை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் கட்டின ஆயிரத்தி அறநூறுவாயும் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். ப்ளஸ் வந்து அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து இந்த பொருளும் வந்து கிடச்சிரும். ஸோ இதுதான் ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி தான் ஒரு டைம் நீங்கள் நாலு பேரை ரெஃபர் பண்ணால் ஒரு பொருள் கிடைக்கும். நான் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த பொருளை நான் ரெஃபர் பண்ணுறதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பொருள் நான் வந்து இது வரைக்கும் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு காயினுக்கு மேலே வாங்கியிருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, நான் நாலு பேர் ரெஃபர் பண்ணுறங்காட்டி நாலு பொருள் கிடைக்குமான்னு. கிடைக்காது. நாலு பேரை ரெஃபர் பண்ணால் உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கும். உங்ககிட்ட சேர்ற இந்த நாலு பேரும் அவங்க நான் அவங்க நாலு பேரை தனிப்பட்ட முறையில் சேர்த்து உங்களை மாதிரியே செயின் லிங்க் மாதிரி அவங்களும் வந்து பொருள் வாங்கிக்கலாம். இதில் வந்து உங்களால் ஆள் சேர்த்த முடியும்னு நினச்சா மட்டும் பொருள் வா கூப்பன் வாங்குங்க. இல்லைன்னா கூப்பன் வாங்காதீங்க. நீங்கள் கூப்பன் வாங்கிட்டு என்னால் ஆள் சேர்த்த முடியல, எனக்கு வந்து பாலாஜி மார்க்கெட்டிங் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த கூப்பன் வேண்டாம், காசை திருப்பி கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களால் ஆள் சேர்த்த முடியும்னா வாங்குங்க. அட்லீஸ்ட் ரெண்டு பேரை சேர்த்த முடிஞ்சுன்னா கூட கூப்பன் வாங்கிக்கலாம், அது உங்களுக்கு ப்ராஃபிட். ஒருத்தரை தான் சேர்த்த முடியும்னா தயவு செஞ்சு கூப்பன் வாங்காதீங்க. மற்றபடி இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டட் தான். நிறைய பேர் பொருள் வாங்கியிருக்காங்க. யூடியூப்லேயே நீங்கள் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வீடியோ பிடிச்சிருந்து இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. என்ன மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள் இதுதான். இதே மாதிரி பயனுள்ள வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.